palaya saatham சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடணும். நார்மலா இருக்கிறவங்க நம்ம வின்டர் சீசனும் இந்த மழை காலத்தையும் தவிர்த்துட்டு மற்ற 9 மாசமும் நம்ம பழையது சாப்பிடலாம். பழையது காலங்காத்தாலேயே சாப்பிடலாம், மத்தியானமும் சாப்பிடலாம், சாயந்தரமும் சாப்பிடலாம். இரவு நேரத்துல சாப்பிடக்கூடாது. பழையதை சாப்பிட்றதோட நீங்க வடிச்ச சாதத்துல தண்ணி ஊத்தி தான் சாப்பிடணும். நாங்க குக்கர்ல வச்ச சாதத்தை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போறதுக்கு முன்னாடி தண்ணி ஊத்தி சாப்பிட்டா அது உங்களுக்கு கெடுதல். சிலருக்கு நம்ம நோய்வாய்ப்பட்டவங்க அந்த சாதத்தை சாப்பிட வேணாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சாதத்தை, வடிச்ச சாதத்தை நீங்க சாதாரண தண்ணி ஊத்தி வச்சுக்கோங்க. சாதாரண தண்ணி ஊத்தி அந்த தண்ணிய ஒரு 4ல இருந்து 8 மணி நேரம் வரை ஊறும். அந்த சாதத்திலே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அந்த தண்ணிய வடிகட்டி அந்த தண்ணியை தினமும் பகல்ல குடிச்சிட்டு வாங்க. இந்த தண்ணி குடிக்கும் போது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிற ப்ராஸ்ட்ரேட் பிரச்சனை சில மாதங்கள்ல சரியாகும். உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிற யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் சரியாகும். அதே போல உங்க கிட்னி ப்ராப்ளமும் சீராகும். உங்க உடம்புல இருந்து கெட்டதை இந்த நீராகாரம் உங்க உடம்புல இருந்து கெட்டதை வெளியே தள்ளும். இதுக்கு வெறும் அந்த தண்ணியை நீங்க சாதா தண்ணி குடிக்கிறதோட இந்த நீராகாரத்தை பருகி வந்தா உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் சரிதான், நார்மல் பர்சனுக்கு சரிதான்.